அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உருவத்திலே உருவத்திலே சின்ன எறும்பு தன்னை விட பல மடங்கு பெரிதான உணவை எடுத்துக்கொண்டு செல்லுகிறது. எப்படி? அது எப்படி? தன் பலத்தை தான் அறிந்தால், தன்னுடைய பலத்தை தான் அறிந்ததனால் புதைக்கப்படும் விதை எப்படி முளைக்கிறது? மண்ணையும் கல்லையும் புரட்டி போட்டுவிட்டு விருட்சமாக நான் வளர்வேன் என்கின்ற என்கின்ற நம்பிக்கையில்தானே. ஆக உன்மேல் நம்பிக்கை கொண்டு செயல்பட்டால் உனக்கும் வெற்றி நிச்சயம். எந்த ஒரு மானும் தன்னை பிடிக்க வருகின்ற சிங்கம், புலி போன்ற வலிமையான விலங்குகளிடமிருந்து பயந்து சரணடைவதே இல்லை. ஒரு காலம் அவைகளிடத்திலே சரணடைவது இல்லை. தன்னால் முடிந்தவரை பிடிபடும் வரை வேகமாக ஓடி தப்பித்து கொள்ளுகின்றன. மனிதனின் மனமும் அப்படித்தான். கெட்ட சிந்தனை என்கின்ற வலிமையான கோபம், ஆக்ரோஷம், பகை உணர்வு போன்றவை தோன்றுகின்ற பொழுது அதிலிருந்து மீள்வதற்கு நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொண்டால் அவைகளுக்கு இடம் கொடுக்காமல் நிதானமாய் பொறுமையோடு அவைகளை எதிர்த்து கொள்ளலாம், அவைகளை எதிர்கொள்ளலாம். பொறுமையுடன் கூடிய புன்னகையே உன்னுடைய வலிமையான ஆயுதமாக மாற்றிக்கொள். ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான வாய்ப்பே அதுதான். ஏனெனில் எந்த கணம் வேண்டுமானாலும் நீ உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள இயலும். மீன்களும் வாய்ப்புகளும் ஒன்றுதான். இரண்டையும் சரியாக பிடித்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது கை நழுவி போய்விடும். வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. உனக்கும் வருத்தம் வேண்டாம். கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு வந்து கொண்டே இரு. இழந்த இடத்தை நீ முதலில் பிடிக்கலாம். அதன் பிறகு நீ நீ தெரிந்த, நீ புரிந்த, நீ தேர்ந்தெடுக்கின்ற, நீ கற்பனை செய்து கொண்டிருக்கிற அந்த இடத்தையும் பிடித்து கொள்ளலாம். ஆனால் இழந்த நேரம் மற்றும் காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியவே முடியாது. இதை மட்டும் சிந்தித்து செயல்படு.
சூழ்நிலைகள் மாறுகின்ற பொழுது எல்லாமே மாறும். உலகம் மற்றும் உறவுகள் கூட மாறும். ஆனால் உன் மீது நீ கொண்ட நம்பிக்கை மட்டும் மாறவே கூடாத ஒன்று, மாறவே மாறாத ஒன்று, மாறவே கூடாத ஒன்று என்று சொன்னால் நம்பிக்கை மட்டும்தான். மாறுபவைகளை பற்றி கவலை கொள்ளாமல் நம்பிக்கையை மட்டும் நீ உன்னுடைய நட்பாக உன்னுடைய நட்பாக மாற்றிக்கொண்டால் நல்லதே நடக்கும். வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி பெற உனக்கு தேவை துணை அல்ல, துணை அல்ல. எந்த துணையும் உனக்கு இன்று தேவை இல்லை. உனக்கு தேவை என்ன தெரியுமா? துணிச்சல், துணிச்சல், துணிச்சல் மட்டுமே. சிந்தித்து துணிந்தால், சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். தான் இருக்கிறேன் உன்னோடு. யார் இருந்தால் என்ன, யார் போனால் என்ன, நான் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.